வாங்க, மாங்காய் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. இதுல நிறைய வெரைட்டி செய்யலாம். இன்னைக்கு நம்ம மாங்காய் பச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் கடுகு சேர்த்துக்கலாம். 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட மாங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இதோட ஒரு 2 சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 50 மில்லி மட்டும் தண்ணி சேர்த்துறேன். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மஞ்சத்தூள் ஒரு 2 சிட்டிகை சேர்த்துக்கலாம். பெரட்டி விட்டாச்சு. நீ எடுத்து வச்சிடலாம். நான் மாங்காய் ஒரு 350 கிராம் எடுத்திருக்கிறேன். அதுக்கு சர்க்கரை ஒரு 100 கிராம் எடுத்திருக்கிறேன். கொஞ்சமா பாகு மாதிரி காய்ச்சி அதோட சேர்த்துக்கலாம். ஒரு 100 கிராமுக்கு ஒரு 50 மில்லி தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கொதி வந்து கரைஞ்சா போகுது. மாங்காயோட சர்க்கரை பாகு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி திரண்டு வர்றப்ப ஆஃப் பண்ணிக்கலாம்.
மாங்காய் பச்சடி ரெடி. இது ஒரு வித்தியாசமான சுவை. இனிப்பு, புளிப்பு, காரம் கலந்த ஒரு சுவை. நீங்க பசி இல்லைன்னா கூட இது 2 பீஸ் சாப்பிட்றப்போ உங்களுக்கு உடனே பசியாயிரு. ட்ரை பண்ணி பாருங்க.